ஏய் கூகுள், ஒரே இருமலா இருக்கு, என்னவா இருக்கும்? சொந்தக்காரனுக்கு சொல்லி அமிச்சியா? கோகுல் நானே தான். இப்ப நீ சும்மா தான் இருமுவ. ஆனா அதுவே மதியம் நெஞ்சு சளி அடைச்சு நைட்டு படுத்த படுக்க ஆயிடுவ. அப்ப நீ யாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்ல முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவ. அதனால தான் சொல்றேன், சொந்தக்காரன் சொல்லி அமிச்சியா, சொல்லி அமிச்சியா. It is the symptom of Omicron, corona and dengue காய்ச்சல் blah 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 etcetera. உன்கிட்ட சொல்லி வேஸ்ட். ஏ கான்டாக்ட், ஏ கான்டாக்ட், கான்டாக்ட். அவனோட அப்பா அம்மா நம்பர் உன்கிட்ட இருக்குல்ல?
ஆ ஆ இருக்குண்ணே இருக்குண்ணே இரு எல்லா நம்பரும் இருக்குண்ணே.
அண்ணன் நம்பரு, தங்கச்சி, அத்தை, சித்தி.
அவன் கேர்ள் ஃப்ரெண்டு நம்பர் முதற்கொண்டு இருக்குண்ணே.
அப்ப நான் எல்லாத்துக்கிட்ட இமிடியேட்டா போய் சொல்லு, அவன் செத்துட்டா சொல்லு போ. அப்பா அம்மா கிட்ட இல்ல, வேணாம் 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 வேணாம்.
ஓகேண்ணே.
ஏய் உனக்கு எதுவும் தெரியாது, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு. உன்னோட birthday twenty six and death date calendar calendar.
இதோ வந்துட்டேண்ணே.
இன்னைக்கு டேட் என்ன?
இன்னைக்கு twenty two Jan.
Twenty two Jana Jan twenty டூவா?
ஆ இல்லை, ஜான் டுவெண்ட்டி டூ.
கேட்டுக்கோ, உன்னோட டெத் டேட் ஜான் டுவெண்ட்டி two. இப்போ நீ போலாம். இப்போ சொல்லு, உனக்கு ஏதாவது பண்ணுதா?
ஆ ஆ ஓகேண்ணே.
சொல்லு.
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் பண்ணல.
கண்ணுல இருட்டாகுதா?
இல்ல இல்ல இல்ல, நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
சொல்லு. கொதிக்குதா? சொல்லு சொல்லு. ஏதாவது இருக்கும் சொல்லு. கேட்க மாட்டேன்.
கொஞ்சம் ஊற்று,
கொஞ்சமா போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்று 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 ஊற்று.
ஊத்தணுமா?
ஆ அப்படியே நிறுத்து, இன்னும் கொஞ்சம். ஆ ஆ இப்போ அடுத்து அந்த மஞ்சத்தூள் எடு.
மஞ்சத்தூள்.
ஆ ஆ அப்படியே தூவி விடு. ஆ ஓகே.
சுடுதண்ணி விற்கிறதுக்கு மஞ்சத்தூள்?
ஏய் இன்னும் இன்னும் சந்தேகப்படுற? கீழே என் வியூஸ் பாரு நம்பாட்டி.
Billion Views-ஆ?
ஆ தெரியுதுல்ல, போய் சொல்கிறது மட்டும் செய் போ.
பா, how to make hot வாட்டருக்கு billion வியூஸா? அப்பா. இப்போ ஏதாச்சும் பார்த்து வைக்கிறது?
ஆ லைட்டர் is okay.
தீப்பெட்டி தான் இருக்கே,
அப்போனா ஓகே, அதை வச்சே பற்ற வை.
ஒரு தீக்குச்சி தான் இருக்கே. கொதிக்க வைக்கணுமா? பபுள்ஸ் வைக்கணுமா? அதுக்கப்புறம் Get free music on your
கொதிக்க வச்சதுக்கப்புறம்
கொதிக்குதுப்பா.
music only four ninety-nine.
டேய்
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா அடுத்த நாள் வந்து மறுபடியும் சொல்லுவேன்.
நீ யாரா?
Get free music on four ninety-nine in your music. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா அடுத்த மியூசிக்ல வந்து கண்டிப்பா சொல்லுவேன். So get free music subscribe பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணுங்க. பண்ணலைனா கண்டிப்பா வந்து சொல்லுவேன். So free music
கொதிக்க வச்சதுக்கப்புறம்
வந்துட்டேன், கொதிக்குது. இப்போ நான் என்ன பண்ணும்?
ஆமாம், இவ்வளோ நேரம் நான் எங்கே போயிட்டேன்?
ஆமா, திடீர்னு காணாம போயிட்ட, வேற எவனோ வந்துட்டான். எங்க போன?
ஆமாம், நான் எங்கே போனேன்? ஏ கொதிக்குது கொதிக்குது கொதிக்குது.
ஆமா கொதிக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடணுமா?